மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு செடி என்னன்னு, செடின்னு தான் சொல்லணும், மூலிகைன்னு சொல்ல முடியாது, செடி வகை தான். இந்த செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அபூர்வமாக தான் கிடைக்கும். நிறைய இடங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த செடி பார்த்திங்கன்னா கனகாம்பரம் இனத்தோடு சேர்ந்தது. இந்த கனகாம்பரத்தில் நம்மளுக்கு எத்தனையோ வெரைட்டிஸ் பார்த்துருப்போம். டெல்லி கனகாம்பரம், சாதாரண கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம், டிசம்பர் பூ, இந்த மாதிரி இனங்களில் இதுவும் ஒரு வகையான ஒரு கனகாம்பரம் தான். இந்த கனகாம்பரம் பார்த்திங்கன்னா 3 இதழ்கள் கொண்டு இருக்கும். இதழ்கள் மூணே மூணு தான். அந்த மூணும் இதழ்கள் கொண்டாலும் அது வந்து சீக்கிரத்தில் வாடக்கூடிய ஒன்று. பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். ரொம்ப அது வந்து திக்னஸாக இருந்து ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பறித்த நிமிஷத்தில் அது உடனே வாடி போகும், அப்படி சுருங்கிடும். அதோட காம்புகள் கூட ரொம்ப நைஸாக தான் இருக்கும். அந்த நம்ம கை வச்சு பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் உள்ள விரல் அந்த பக்கத்தில் தெரிகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ நைஸாக இருக்கும், சல்லடை மாதிரி இருக்கும். அந்த கனகாம்பரம் பார்த்திங்கன்னா அதோட வண்ணம் வந்து பச்சை கலரில், பச்சையும் மஞ்சளும் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். அது செடியிலேயே இருந்தால் கூட அது ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 மணி 11 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வாடி போயிடும். அந்த அளவுக்கு தான் அதோடைய திக்னஸ். உங்களுக்கு இந்த செடியை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இதோட மருத்துவ பலன் ஏதாவது இருக்குதா? இல்லை எதுக்காக இந்த தாவரம் அதுக்கான ஒரு தன்மை நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த தன்மை என்னன்னு இது வரைக்கும் எந்த இதுலேயும் நான் பார்க்கல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலோ இது எங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனி எனக்கு ஊக்கப்படுத்துறதுக்கான ஒரு வழிமுறைகளை நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா சில மூலிகைகளை தேடி இப்போ தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். இந்த பயணத்தை நான் தொடக்கி இருக்கிறேன். காடு மேடை பாம்பு இருக்கிற இடம் எல்லா இடத்துக்கும் போய் தான் அதை போய் வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். நான் உங்களுக்கு சில மூலிகைகள், அபூர்வமான மூலிகையெல்லாம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் அது போடணும். தாவரங்களெல்லாம் நான் போய் பார்க்கத்தான் செய்கிறேன். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இருந்த இடத்துல இருந்து ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. இல்லை நீங்கள் ஷேர் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணாலும் அது ஷேருக்கு சமம் தான். நீங்கள் லைக் பண்ணுறதுல தான் இருக்குது. என்னை ஊக்கப்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய விரலில் தான் இருக்குது. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.